Hello friends, welcome to Maazeena cooks channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம சுவையான சக்கரை பொங்கல் தாங்க பார்க்க போறீங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அதே வகையில் ரொம்ப எளிமையான முறையில் எப்படி செய்யலாம் அந்த சக்கரை பொங்கல், அதுவும் சின்ன குடும்பமாக இருக்கிறவங்க ஒரு ரெண்டு மூணு பேர் நாலு பேர் சாப்பிட்ற அளவுக்கு சொல்லி தர்றேன். இது ரொம்ப எளிமையாக செஞ்சிடலாம், பார்க்கவும் நல்லாயிருக்கும், அதே மாதிரி டேஸ்ட் வைஸும் செம்மையாக இருக்கும். நம்ம மெயினாக அந்த சக்கரை பொங்கலுக்கு என்னன்னா வெல்லம் தாங்க கரெக்டான அளவு பார்த்து எடுக்கணும். அதுதான் கலர் வெல்லமாக நல்லா டார்க் கலர் வெல்லமாக கடையில் கேட்டு வாங்கிக்கோங்க. நல்லா மண்டை வெல்லம் வாங்கிட்ட பின்னாடி ஒரு பாலித்தீன் கவரில் வச்சுட்டு அதை நல்லா தட்டி எடுத்துகிட்டு பொடியாக்கிக்கோங்க. நம்மளுக்கு வெல்லம் வச்சுருந்தா நம்மளுக்கு அந்த பொங்கலோட நிறமே மாறும். அதனால தான் லைட் கலர் கொடுத்தா வாங்காதீங்க. இதோட வந்து ஒரு கடாயில் வந்து ஒரு கால் கப்பு வந்து பாசிப்பருப்பு எடுத்துக்கிட்டே பாசிப்பருப்பை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்துக்கோங்க, ஹை ஃப்ளேம் வைக்காதீங்க, தீஞ்சிரும். இதை லைட்டாக நல்லா பொன்னிறமாக ஆகிற வரைக்கும் அழகாக வறுத்துக்கோங்க, நல்லா மணம் வரும். இதை வறுத்துட்டு இதுக்கு வந்து இன்றைக்கி நான் அரிசி வந்து நல்லா குமிச்சா எடுத்திருக்கேன். குமிச்ச அரிசியாகவே எடுங்க. கும் அப்போ தான் இது வந்து ஒரு அரை கப்பு அரிசி போதும். பச்சரிசி, பொன்னி பச்சரிசின்னு கடையில் கேட்டு வாங்கிக்கோங்க பொங்கல் செய்யறதுக்குன்னு சொல்லிட்டு. அதோட வந்து இது ஒரு மூணு வாட்டி நல்லா அலசிட்டு அரிசி வந்து இன்றைக்கி நான் அரை கப்பு எடுத்ததுக்கு வந்து ஒன்றரை கப்பு தண்ணியும் கால் கப்பு பருப்புக்கு ஒரு முக்கால் கப்பு தண்ணியும் கணக்கில் எடுத்திருக்கேன். ஸோ ரெண் ரெண்டே கால் கப்பு தண்ணியை ஊற்றிட்டு இதை வந்து நம்ம வந்து ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு எடுத்துட்டு அதோட ப்ரெஷர் குக் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு ஆறு விசிலுக்கு ப்ரெஷர் குக் பண்ணி வச்சுக்கிட்டு அதோட ஒரு சாஸ்பேனில் வந்து ஒரு கப்பு வெல்லம், அதோட கால் கப்பு தண்ணி ஊற்றி நல்லா வந்து வெல்லம் நல்லா கரையிற வரைக்கும் நல்லா பாயில் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா கரைஞ்சிச்சான்னு பார்த்துக்கோங்க. நடு நடுவில் கி கிண்டி விட்டுக்கோங்க, இல்லாட்டிக்கு அடி பிடிச்சிரும். நல்லா கிண்டி விட்டுட்ட பின்னாடி இப்போ வந்து வெள்ளைப்பாகு வந்து நம்மளுக்கு எப்போவுமே தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, கட்டியாகவும் இருக்கக்கூடாதுங்க. அப்படி தேன் மாதிரி இருக்கணும். அப்படி நம்ம எடுத்து பார்த்தா நமக்கே தெரியும் ஒரு தேன் கன்சிஸ்டன்சி இருக்கணும், அது மாதிரி இருக்கணும். அது ஓரமாக வச்சிடலாம். இப்போ நம்ம குக்கரை ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு நல்லா வந்து ஒரு ரெண்டு மேஜை கரண்டி நெய்யும் ஊற்றிக்கிட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்களேன். அப்படியே நல்லா பொல பொலன்னு வெந்திருக்கும். அதோட நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்ட பின்னாடி நம்ம வெல்லம் கரைச்சி வச்சிருந்தோம்ல, அந்த தண்ணியை இதில் ஊற்றிக்கலாம். தண்ணியை அந்த வெள்ளை தண்ணியை ஊற்றிட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. நம்ம டார்க் கலர் வெல்லம் எடுத்தால் மட்டும் தாங்க நம்ம பொங்கல் வெண் சக்கரை பொங்கல் நல்லா கலராகவும் டேஸ்ட்டாகவும் வரும். லைட் கலர் வேணாம், வாங்காதீங்க. அதோட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ வந்து ஒரு அரை கப்பு தேங்காய் துருவல் இதோட சேர்த்துக்கலாம். தேங்காய் துருவல் கண்டிப்பாக சேர்த்துக்கோங்களேன், ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க சாப்பிடவுன்னு இந்த சக்கரை பொங்கல். இதையும் நல்லா கலந்து விட்டுக்கிட்டு இன்றைக்கி வந்து நான் இன்றைக்கி வந்து ஒரு நூற்றி ஐம்பது எம்எல் பால் எடுத்துக்கிட்டேன். முடிஞ்சால் பசும்பால் கலந்துக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும், சுவையாக இருக்கும். அது தண்ணி கலந்தது கலக்காதெல்லாம் பார்க்காதீங்க, நல்லா பால் மட்டும் வாங்கி இதில் ஊற்றிக்கோங்க. அப்படி இல்லாட்டிக்கு பேக்கெட் பாலே ஊற்றிக்கலாம். அதோட ஒரு சிட்டிக்கு உப்பையும் இதில் கலந்துக்கலாம்.
அதோட கால் டீஸ்பூன் ஏலக்காய் பொடி. நான் வந்து கொஞ்சோண்டு சீனி போட்டு அரைச்ச ஏலக்காய் ரெண்டு ஏலக்காய் போட்டு மிக்சியில் அரைச்சி அதை சேர்த்துக்கிட்டேன். இதெல்லாம் நல்லா சிம்மிலேயே ஒரு ஏழு நிமிஷத்துக்கு அப்படியே இருக்கட்டுங்க. பக்கத்து ஒரு பேனில் வந்து நம்ம வந்து ஒரு ரெண்டு மேஜை கரண்டி வந்து நெய் ஊற்றிக்கிட்டு நெய் நல்லா சூடாயிட்ட பின்னாடி திராட்சை எவ்வளோ இஷ்டமோ அவ்வளோ போட்டுக்கோங்க. ஒரு பதினஞ்சு இருபது போட்டுக்கோங்களேன், நல்லாயிருக்கும். அப்போ தான் நெய்யில் வறுத்து போட்டுட்டு அதோட ஒன்று ஒரு ஸ்பூன் வந்து நம்ம நெய் ஊற்றிக்கிட்டு முந்திரி பருப்பு ஒரு பதினஞ்சு முந்திரி பருப்பையும் நல்லா போட்டு வறுத்துட்டு இதோட சேர்த்து தான் பாருங்களேன், என்ன மணமாகவும் ரொம்ப ருசியாகவும் இருக்குங்க இந்த சக்கரை பொங்கல். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.